Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 2323 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இந்த 2323 ஏஞ்சல் நம்பர் என்ன மீன் பண்ணுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது பண்ணுறதுக்குண்டான நம்பிக்கையும் ஒரு ஹோப்பே அந்த இடத்துல இல்லாமல் இருக்கிறது, ஒரு தைரியம் வராமல் இருக்கிறது, அதனால அந்த விஷயம் வந்து தள்ளி போகிறது, பண்ணாமல் இருக்கிறது. இந்த டைமில் இந்த 2323 ஏஞ்சல் நம்பர் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அதுக்குண்டான தைரியமும் தன்னம்பிக்கையும் அதுக்குண்டான வழிகாட்டுதலும் அதுக்குண்டான பிளெஸ்ஸிங்ஸும் எல்லாமே உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த நம்பரை யூஸ் பண்ணனாலும் இதுதான் மீனிங். இல்லை உங்களுக்கு எதேச்சையாக இந்த நம்பர் கண்ணில் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னாலும் ஏஞ்சலோட வழிகாட்டுதல் நீங்கள் பண்ணக்கூடிய வேலையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது தான் மீனிங். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு 2323 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. அப்புறம் வரக்கூடிய February 11, ஆக்சுவலாக இது ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அன்னைக்கு வந்து தைப்பூசம், அன்னைக்கு வந்து பௌர்ணமி, நம்மளோட பௌர்ணமி ஹீலிங் செஷன் வந்து அந்த அன்னைக்கு இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய சக்ரா வந்து ரூட் சக்ரா. அதுவும் பார்த்தீங்கன்னா இது அப்படியே எல்லாம் அமைஞ்சது தான், எதேச்சையாக அமைஞ்சது தான். ரூட் சக்ராவோட கலரும் சிகப்பு கலர், சிகப்பு கலரும் வந்து முருகனுக்கே உண்டான செவ்வாய்க்கும் உண்டான கலர். சிகப்பு கலர் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ரூட் சக்ராவோட ஹீலிங் அப்படின்னா என்னன்றதை ஒரு டைம் உங்களுக்கு சொல்றேன். பணம் சம்பந்தப்பட்ட தடங்கல்கள் இருக்கிறது, பண ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறது, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் ஏற்பட்டுட்டு இருக்கிறது. அதே மாதிரி மெட்டீரியல் திங்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுல ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறது, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, ஒரு பய உணர்வு ஜாஸ்தியாக இருக்கிறது, இன்செக்யூர்டு ஃபீல் இருக்கிறது, இது எல்லாமே ரூட் சக்ரா இம்பேலன்ஸ்டாக இருந்ததுன்னா நடக்கும். ஸோ இந்த மந்த் ஃபுல் மூன் டே அதுவுமா நம்ம ஹீல் பண்ணக்கூடிய சக்ரா வந்து ரூட் சக்ரா தான். ஸோ அந்த ரூட் சக்ரா ஹீல் ஆக ஆக இந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவாங்க. ஸோ இந்த ரூட் சக்ராவோட ஹீலிங் மட்டும் இல்லை, இன்னும் ஆரா கிளென்சிங் சக்ரா ஹீலிங் நடக்கிறது எல்லாமே உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன், அதுக்கு மேலே வந்து சிகப்பு கலர் த்ரெட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. அதில் வந்து not magic பண்ணுவோம். Not magic வந்து ரொம்ப சூப்பராக எனக்கு அத்தனை பேரும் மெசேஜ் கால்ஸில் சொல்கிறாங்க. Not magic ரொம்ப அருமையான ஒரு பரிகாரம், அதுவும் வந்து இந்த இடத்துல பண்ணுவோம் ஹீலிங்கோடு சேர்த்து. அதுக்கப்புறம் water bowl healing, singing bowl healing, இது எல்லாமே ரிசீவ் பண்ணுவீங்க. ஸோ யாரெல்லாம் வந்து ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் த்ரூவாகவும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அங்கே வாங்க, அங்கே மீட் பண்ணலாம். ஓகே, இப்போது நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜோட உங்களோட குல தெய்வத்தோட கைடன்ஸாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஹீல் ஆக போகுது. ரொம்ப மனசில் நீங்கள் நினச்சிட்டு வெளியே சொல்ல முடியாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் ஹீல் ஆக போகுது. அந்த ஹீலிங்லாம் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா, நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கப்போ, நீங்கள் கோயிலில் உட்காந்துருக்கப்போ உங்களால் அப்படியே நல்லா சென்ஸ் பண்ண முடியும். ஏதோ ஒன்று அப்படியே லைட்டாக ஒரு காற்று உங்கள் மேலே படுற மாதிரி அந்த ஏஞ்சல்ஸோட டச் வந்து உங்களால் ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ண முடியும். ஸோ அந்த ஹீலிங் டச் உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்க போகுது. அதனால உங்களோட மனசு வந்து பயங்கர லைட்டாக போகுது. உங்களோட கிரேட் எனர்ஜி உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து எவ்வளோ டேலண்ட் இருக்கோ அது வந்து நிறைய டேலண்ட் வந்து அப்படியே அமுக்கப்பட்ட மாதிரி இருந்தது, அடக்கப்பட்ட மாதிரி இருக்குது. அந்த கிரேட் எனர்ஜி எல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய டைம் பீரியட் வந்து உங்களுக்கு வரப்போகுது. எங்கெல்லாம் நீங்கள் வந்து உங்களை குறைவாக பேசினாங்களோ, உங்களை தரைக்குறைவாக நடத்துனாங்களோ அந்த இடத்துல எல்லாம் வந்து நீங்கள் ப்ரூஃப் பண்ணுற மாதிரி ஒரு அப்படியே ஒரு சூரியன் மாதிரி உதிர்த்தெழுந்துவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு கிரேட் எனர்ஜி உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கிறதுக்கான நல்ல சான்சஸ் வந்து ஏற்படுது. அதே மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான மொமெண்ட் வந்து இந்த டைம்ல ஏற்படும். அதே மாதிரி பணம் ரீதியான விஷயங்கள்ல சிலர் வந்து உங்ககிட்ட வந்து கொடுக்கறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அந்த கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணாமல் கொஞ்சம் டிலே பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வந்து நீங்கள் கொஞ்சம் வெயிட்டிங் டைம் தான் அவங்களுக்கு கொடுத்தாகணும். அதே மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட வீடு புதுப்பிக்கிறது, ஒரு டெக்கரேஷன் ஒர்க் பண்ணுறது, இன்டீரியர் ஒர்க் பண்ணுறது, இல்லை பழைய வீட்டை வந்து ஆல்டரேஷன் பண்ணுறது, அதுக்குண்டான வேலைகள் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த இந்த டைம் பீரியடில் நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. ஸோ அந்த பழைய வீடை புது வீடாக புதுப்பிப்பீங்க. அதே மாதிரி உங்களோட பழைய சொத்துக்கள் வந்து விற்கிறதுக்கான பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குண்டான அமைப்புமே வந்து இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு கோல்டன் கலர் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரம் கோல்டில் ஏதாவது ஒரு ஆர்னமெண்ட் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, போட்டுக்கோங்க. ஒரு வளையலோ மோதிரமோ செயினோ தோடோ ஏதாவது ஒன்று கோல்டு உங்கள் மேலே படுற மாதிரி வச்சுக்கோங்க. கோல்டனோட எனர்ஜி உங்களுக்கு வந்து நல்ல லக்கியை வந்து கொடுக்குது. இதுதான் உங்களுக்கு உண்டான நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு மைண்ட் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சில இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுவீங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய இடம் வந்து உங்களை இன்னும் அமைதிப்படுத்தும். உங்களுக்கு சில ட்ரிப் பிளான்ஸு, டூர் பிளான்ஸு, இல்லை ஒரு சின்னதாக ஒரு பக்கத்தில் ஒரு நாள் போயிட்டு காலையில் போயிட்டு ஈவினிங் வர்றது, அந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிப் போவீங்க. நீங்கள் போகக்கூடிய இடம் வந்து ரொம்ப இயற்கையோட கனெக்டடான இடமா இருக்கும். அந்த இடத்துக்கு நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்க கூடயும் போகிறதுக்கான சான்சஸாக இருக்குது. அந்த இடத்துல வந்து எந்த ஜட்ஜ்மெண்டலும் இருக்காது. நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து ஓப்பனாக ஃப்ராங்காக பேசக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து நீங்கள் போவீங்க. ஸோ அதை வந்து உங்களோட மைண்டை இன்னும் காம் பண்ணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யார் கூடயாவது வந்து பேசணும் ஆனால் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா அவங்க கூட பேசக்கூடிய சுச்சுவேஷன்ஸ்க்கு வர ஆரம்பிக்கும். உங்களோட மைண்ட் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு ஜென் மோட்ல இருக்கும். இதுதான் பிரச்சனையா இருந்துட்டு போதும், பார்த்துக்கலாம், இதுதானா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு இந்த ஓவர் ரியாக்ஷன்ஸ் வந்து உங்ககிட்ட இருந்து வராது. பயங்கர மெச்சூர்டு மைண்ட் வந்து உங்களுக்கு இருக்க போது. சில இடத்துல வந்து நீங்களே சரண்டர் ஆயிடுவீங்க. ஓகே இவ்வளோதானா, இது ஓகேன்னு சொல்லிட்டா இதுக்கு மேலே பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி உங்களோட மென்டல் ஹெல்த்துக்காக நீங்கள் ஒரு சில இடத்துல வந்து சைலண்ட் ஆயிடுவீங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து சில புது புது விஷயங்களை வந்து கற்றுக்குவீங்க. அந்த கற்றுக்கிட்ட நீங்கள் ஒரு சின்ன விஷயம் வந்து கற்றுக்குறீங்க அப்படின்னா கூட அதை பல மடங்கு க்ரியேட்டிவாக நீங்கள் உங்களோட லைஃப்பில் வந்து காட்டுவீங்க. நீங்கள் வந்து உங்களோட ஏர்னிங் பாயிண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ பண்ணிட்டு இருக்க பிஸ்னஸ்லேருந்து அதை தாண்டி அவுட் ஆஃப் the box நீங்கள் இன்னும் ரொம்ப பெருசாக வந்து உங்களோட பிஸ்னஸை விரிவாக்கப்படுத்துறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இப்போ வேலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கில்ஸ் நீங்கள் வந்து அந்த வேலையில் இருந்துகிட்டே சைமல்டேனியஸாக படித்து அப்கிரேட் பண்ண உங்களோட ஸ்கில்ஸை வச்சு நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கூட இருக்கிறவங்கள விட ஒரு மடங்கு வந்து அதிகமாக உங்களான பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண முடியும். உங்களை வந்து நினச்சி யாருமே வந்து கம்பேரே பண்ணிக்க முடியாது. அந்த கம்பேர் பண்ணக்கூடிய எனர்ஜியை தாண்டி நீங்கள் நெக்ஸ்ட் லெவலில் இருப்பீங்க. அதனால நீங்கள் வந்து யாரும் எதையுமே ஃபோக்கஸ் பண்ண வேணாம். நீங்கள் ஆல்ரெடி வந்து மேலே உயரமாக பறந்து போயிட்டு தான் இருக்கீங்க. ஸோ கீழே வந்து சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸ் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அந்த மெஸ்ஸிவான விஷயத்த வந்து நீங்கள் காது கொடுத்தே கேட்காதீங்க. நீங்கள் போயிட்டு இருக்க ஒர்க்கு, நீங்கள் போயிட்டு இருக்க பாதை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அந்த ஃபோக்கஸை நோக்கி நீங்கள் போயிட்டே இருங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு ஒரு இந்த வாரமே பயங்கர அட்வென்ச்சரஸாக இருக்கும். நிறைய புது புது டிஃப்ரெண்ட்டான பிளான்ஸ் போடுவீங்க. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், அந்த அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி பெருசாக அந்த அந்த இடத்துல வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க. இந்த புது இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவீங்க.
அதாவது எப்படின்னா நல்லா பேக் மாட்டிட்டு மேப் வச்சுட்டு தொலைவிட்டு போவாங்கல்ல, அந்த அளவுக்கு நீங்கள் கூகுள் மேப் மாற்றிட்டு இந்த இடம் இங்கே எங்கே இருக்குது அங்கங்கே இருக்குன்ட்டு ஒரு புது இடத்துக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறையா நேரம் இந்த வாரம் வந்து தனிமையில் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அப்போ நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே வந்து உணர்ந்துக்கக்கூடிய தன்மை வந்து நல்லா இருக்கு. அந்த அவேக்கனிங்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய புரிதல் இருக்கிறது, கிளாரிட்டி இருக்கிறது, எல்லாத்தையுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, ஏன் இந்த விஷயம் இது நடக்குது, ஏன் இது நடக்கல அப்படின்ற அந்த புரிதல் எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்குது. உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியோட ஈர்ப்பு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் பிரபஞ்சத்திட்ட மைண்டு ஓப்பனாக வச்சு ரிசீவிங் மோடில் கேட்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு உண்டான வந்து அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சியில் நீங்கள் இருக்கீங்க. அதனால வந்து எதுவுமே நெகட்டிவான விஷயத்தெல்லாம் வந்து சோகமாக நீங்கள் அழுகணும்னு அவசியமே இல்லை. அதை அப்படியே மாற்றி எனக்கு இதெல்லாம் வேணும், நடக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து நல்ல ஓப்பன் ஸ்பேஸில் உங்களுக்கு எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அது பண்ணுங்க. அது நல்ல ஓப்பனாக இந்த வானம் ஃபுல்லாக நல்லா தெரிகிற மாதிரி கடல் கிட்ட இல்லை நிறைய மரங்கள் மலைகள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துல ஓப்பன் ஸ்பேஸில் போயிட்டு உங்களோட ரெண்டு கையும் விரித்து வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் கேளுங்க பிரபஞ்சத்திட்ட. அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அது நீங்கள் கேட்குறப்ப அப்படி இந்த ரெண்டு கையை விரித்து வச்சு மேலே பார்த்து ரொம்ப ஓப்பனாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது எல்லாமே உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் கொடுக்கறதுக்கு சூப்பரான சான்சஸாக இருக்குது. இந்த மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரலன்னா கூட விடிய காலையில் 3:30 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து மைண்டை அமைதியாக வச்சுட்டு இந்த மாதிரி இடத்துல நீங்கள் இருக்கிறதா நினச்சி ஒரு மெடிடேஷனில் நீங்கள் இதை கேளுங்க. அகெயின் அந்த இடத்துலையும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கனெக்ஷன் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. படிக்கிறவங்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. என்னெல்லாம் பிளான் பண்ணுறாங்களோ அதெல்லாம் படிப்பாங்க. எக்ஸாம்ஸில் நல்லா மார்க் வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. படிக்கிறதுக்கு உண்டான அவங்களுக்கு சுற்றி எந்த டிஸ்டர்பன்சஸும் இல்லாமல் ஒரு அமைப்பு வந்து அவங்களுக்கு கிரியேட் ஆகி கொடுக்கும். அதே மாதிரி அவங்க வந்து நல்ல ஒரு லீடிங் மார்க் எடுக்கிறதுக்கான சான்சஸ்லாம் வந்து இந்த வாரம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. டீச்சர்கிட்ட, டியூஷன் டீச்சர்கிட்ட, ஸ்கூல் டீச்சர்ஸ்ட்ட எல்லாம் வந்து நல்ல பேர் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்ம ஃபுல் மூன் டே வந்து வருது 11ஆம் தேதி பிப்ரவரி தைப்பூசத்தன்னைக்கு. யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அங்கே மீட் பண்ணலாம். Thank you.